இன்னைக்கு வாளை மீன் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு மீனை நாலு துண்டாக கட் பண்ணி நல்லா கழுகிட்டு இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்க தோல் முள் எல்லாத்தையும் எடுத்துட்டு சதைப்பகுதியை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்திருக்க மீனை அது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து கிளறி மூடி போட்டு அப்படியே வேக விட்டுருங்க. அதுக்கப்புறமா இது கூட ஒரு மசாலா இன்றைக்கி நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் கொஞ்சம் சீரகம், ஒரு ரெண்டு பல் வெள்ளைப்பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மீன் கூட சேர்த்து நல்லா கிளறி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டு இறக்குனோம்னா சூப்பரான வாளை மீன் புட்டு ரெடி. இதில் நிறைய முள் இருக்கனால குழந்தைங்க சாப்பிட கஷ்டப்படுவாங்க. ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.